ஹார்பருக்குள்ளார ரிவேஸ்லேயே போகுது.
கப்பல்லாம் வரல, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்துடும். ஆர்டிஜி போகுது. பதிமூணுனா இது என்னது ஏழு. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு வந்துட்டம்பா ஜீரோ கேட்டுக்கு ஒரு வழியா.
இரநூத்தி எண்பத்தி ஏழு லிட்ரு. அதோ ஒரு ஷிப்பு நிற்குது.
ஹலோ மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பீச் ஓரத்தில் கம்பெனி லோடை கொண்டு வந்து இறக்கிட்டு கொண்டு வந்து நிப்பாட்டினேன். உள்ளாரே லோடு இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ண எனக்கு கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன லோடு கிடைக்கும்னா எனக்கு தெரியல, அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த பக்கம் போனால் எல்லாம் ரோட்லேயே நிற்கிற மாதிரி இருக்கும். இதுவும் ரோடு தான், அதாவது எம்டி லைனுங்க போகிறது. சரி, உள்ளே போய் நிற்கலான்னு பார்த்தாலும் பார்க்கிங் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து இவங்க அது இந்த மாதிரி கல் மண்ணெல்லாம் கொட்டி வச்சிட்டாங்க, அங்கேயும் நிப்பாட்ட முடியாது. அதெல்லாம் இங்கே தான் இடம் இருந்தது, அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டேன். கொஞ்சம் கடல் வியூ பார்த்துக்கிட்டே அப்படியே சும்மா உட்காந்து கிடக்கலான்னு. சரி ரைட்டு, சொல்லி வச்சிருக்கேன். லோடு எப்போ வரும்னு தெரியல. கேண்டீன் போய் பா கேண்டீன் போயிட்டு வருமா, ஏன்னா இந்த சாப்பாடுக்கு வாங்கிட்டு வருவோம்.
புது ஹார்பருக்கு ஆனால் இம்போர்ட் ஏற்றுறதுக்கு வண்டி டிராஃபிக் நிறையா இருக்குது. பாருங்க, இது ஃபுல்லாகவே அதுக்கு தான் நிற்கிது. இதெல்லாம் எங்கன்னா கொண்டு வந்து நிப்பாட்டலான்னு பார்த்தா இதெல்லாம் டேங்க் ஃபுல்லாக நிற்கிது, இங்கேயே நிப்பாட்ட முடியாது. இந்த பில்டிங் லாஸ்ட்டில் இருக்குது கேண்டீனு, இதில் போக வேணாம். அதில் போனோன்னா ஒரே இந்த புழுதி மண் மாதிரி அடிக்கும், கருப்பு மண். இந்த ட்ராக்கு வழியாக போகலாம். அது அந்த பில்டிங் லாஸ்ட்டில் இருக்குது, அது ஃபுல்லாக ஸ்கிராப்பு.
பார்சல் வாங்கிட்டேன், தயிர் சாதம். ஏன்டா அங்கேயே உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான்டா அப்படின்னு கேட்டால் அங்கே நின்றுட்டு தான் சாப்பிட்ணும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. சரி நம்ம வாங்கிட்டு போனோம்னா வண்டியில் வச்சு சாப்பிட்லாம்ல, அதனால் பார்சல் வாங்கிட்டேன். நாற்பது ரூபா தயிர் சாதம். தயிர் சாதம் தக்காளி சாதம், தக்காளி தக்காளி சாதம் காலி வச்சு தயிர் சாதம் மட்டும் தான் இருந்தது. சாப்பாடு இருக்கும், அது எழுபது ரூபான்னு நினைக்கிறேன். சாப்பாடு வாங்கி ஃபுல்லாக நம்மளால் சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆகிடும். அடிக்கிற வெயில் ஒரு பக்கம், அந்த உப்பு காற்றுலேயே ஓரமாக நிற்கிறேன்னா அது ஒரு மாதிரி இருக்குது. சரி தயிர் சாதம்னு வாங்கிட்டேன். சரி போயிட்டு வண்டியில் போய் சாப்பிட்லாம்.
ரயில்வே ட்ராக் நடுவில் வண்டி நிப்பாட்டிச்சாப்பா. அதான் எடுக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி வண்டி க்ளீனாக இருக்குதான்னு பார்த்துட்டு வந்து எடுக்கிறாங்க. அதை கேட்டாங்கன்னா நான் ரயில்வே ட்ராக் நடுவில் வண்டி நிப்பாட்டிச்சேன். ட்ரெயின் எங்கேப்பா வருது, அது எப்போனாவது வரும், வந்தாலும் நிற்கும். ஏன்னா வண்டி நிற்கிதுல, குறுக்கால நிற்கும். இது என்ன எக்ஸ்பிரஸ் இல்லைல்ல, நம்ம ஹார்பர் கண்ட்ரோலில் இருக்க இன்ஜின் தான் ஏற்றிட்டு வரோம். கரெக்டாக நம்ம புது ஹார்பரில் போய் லோடு ஏற்றணும்னா இங்கே சீல் வாங்கிட்டு போனோம். அங்கே தான் நிற்கிறேன். இது வரைக்கும் நம்ம வண்டி. திடீர்னு இதில் லோடு ஏற்றணும்னு சொல்லிட்டு சீல் போட்டு தருவாங்களான்னு தெரியல. ஏன்னா நம்ம இந்த பக்கம் வந்து ஆப்போசிட்டில் நிற்கிறோம்ல. பார்ப்போம்.
சாப்பிடுவோமா? அப்பளம் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னது சாம்பார்? தயிர் சாதத்துக்கு எதுக்கு சாம்பார்? ஓகே, நிறையா பேர் இந்த ஊறுகாய் எது உள்ளாரே வச்சிடுறாங்களா, அது ஃபுல்லாக அப்படியே இதுவாயிடுது. சரி பரவாயில்ல, தயிர் சாதம் சாப்பிட்லாம். தயிர் சாதம் கொஞ்சம் எங்கே போனாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். வேற உள்ளாரே நிற்கிறான், எப்போ என்ன சொல்லுவாங்கன்னு இன்னும் வேற தெரியல. இதில் வேற நம்ம புது போர்ட்டுக்கு போகிற வழியில் நிற்கிறோம். லோடிங் எந்த போர்ட்டுக்கு வரும்னு கூட தெரியல. பழைய போர்ட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா இங்கேருந்து தூக்கிட்டு ஓடணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு.
டைம் சாயந்தரம் அஞ்சரை மணி ஆகுது. மாலை நேரத்து கடற்கரை. இப்படியே பார்வை பார்த்துக்கிட்டே டைம் போய்கிட்டு இருக்கு. பில்லு எப்போ ரெடி ஆகும், எந்த போர்ட்டுக்கு ரெடி ஆகும்னு கூட தெரியாத உட்காந்துட்டு நின்றுட்டுருக்கேன். பழைய போர்ட்டில் ஏற்றணுமா புது போர்ட்டில் ஏற்றணுமான்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போய் நிற்கலாம். வெயிட் பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்றாங்க.
ஹார்பருக்குள்ளார ரிவேஸ்லேயே போகுது. இதோட இன்ஜின் அங்கே இருக்கும். அதாவது ஹார்பரோட இன்ஜின், சின்ன இன்ஜின் தான் வரும். அவ்வளோதான், இன்ஜின் போயிட்டு கண்டெய்னரை கொடுத்துட்டு வந்துருச்சு. திரும்ப லோடிங்கு அன்லோடிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போவோம். கேன்டீனில் எதனா வாங்கலாமான்னு வச்சுட்டு இருக்காங்களோ, அவர் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்காரு. போகலாம், கேன்டீனில் எதனா வாங்கிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் சாப்பிட. இது ஒரு இன்ஜினு சின்னது, இது ஒரு இன்ஜினு. நம்ம வெளியே பார்க்குற இன்ஜினோட இது பவர் கம்மி தான், சின்னது. இதான் டீசல் டேங்க்கு. எவ்வளோ, மூணாயிரம் லிட்டரு போட்டிருக்காங்களா? அந்த சைடில் குச்சி மாரி இருக்குது கேஜி.
நான் மக்களே இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இருக்குது இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. பில்லு ரெடி ஆகிடும் ரெடி ஆகிடும்னே சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் பண்றதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இருந்த குடிக்கிற தண்ணி வச்சு இத்தனை ரெண்டு நாள் ஓட்டியாச்சு. இன்னைக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிக்கா ரெண்டாம் நம்பர் கேட்டுக்கா போய் நிற்போம். அங்கே கேட்டுட்டு என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்த்து வெளியே போகலாமா என்ன ஏதுன்னு ஒரு முடிவு பண்ணோம். சரி ரைட் வாங்க கிளம்பலாம். ஒரே இதுவாக இருக்குது, உப்பு காற்று. எங்கே போனாலும் சரௌண்டிங் உப்பு காற்று தான், அது பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று ஒரு மாதிரி கச கசன்னு இருக்குது. வெளியே இருந்தனாலும் எங்கன்னா போய் ஒரு குளியல் வெளியில் போடலாம், இங்கே அதுக்கும் வாய்ப்பு இல்லை. குடிக்கிற தண்ணிக்கே பிரச்சனைங்க. சரி ரைட் வாங்க புறப்படலாமா? போய் அங்கே போய் பார்ப்போம் இன்னைக்காவது என்னதான் ஆகுதுன்னு பார்த்துட்டு ஒரு முடிவு எடுப்போம். அப்படியே மைக் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆடியோ எப்படி கேட்குதுன்னு சொல்லுங்க. இது வந்து நார்மல் மோடு தான். இன்னும் வந்து அந்த நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கு இல்லையா, அது யூஸ் பண்ணல. அது இதில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணலாமா இல்லை வேணாமான்னு பார்க்கலாம். ஏன்னா வண்டி சவுண்டு கொஞ்சமாவது கேட்டால் தான் கொஞ்சம் Video பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா சுத்தமாக நான் பேச மட்டுமே இருந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்னோட சைட்லேருந்து. இந்த ஆடியோ ஓகேவான்னு சொல்லுங்கள். நம்ம ஆள் லட்சுமணன் வாங்கி கொடுத்தது தான். தலை ஒன்று ஆர்டர் போடு அப்படின்னா சரி போடுறேன் தலை, எனக்கு ஒரு இது முடியுது, அது முடிஞ்ச உடனே நான் போட்டு தரேன் அப்படின்னாரு. அப்படி என்னையே கேட்கல, நான் எப்பயோ சொன்னேன், அவர் போட்டு வச்சிட்டாரு. அதனால தான் வா வாங்கிட்டேன். சரி பொறுமையாக கொடுத்துடலாம் காசு. இது அஞ்சா ஐயாயிரத்தி நானூறுரூவாய் என்னமோ வந்ததுன்னு நினைக்கிறேன். போன வீடியோவில் காமிச்சிருப்பேன் இதை ஃபுல்லாக. இது வந்து பார்த்தீங்கன்னா புது ஹார்பர். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் லைன் முட்டிட்டு இருந்து இன்னைக்கு காலியாகுது. இன்னும் ஷிப்பு அன்லோடிங் போய்கிட்டு இருக்கு. என்னது காயிலா? மூணு இருக்குப்பா. லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஃபுல்லாக ஸ்கிராப்பு. சரி போய் அப்படிக்கா நிற்போம், நின்றுட்டு ஃபோன் அடிப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சரி, ரெண்டு நாளாக ஏன்டா இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க, வேற எதனா லோடு கிடைச்சா போக வேண்டியதுதான்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோடு கூட கிடையாது, லோக்கல் லோடு கூட கிடையாது. அந்த அளவுக்கு டல்லாக இருக்குது. வெளியில இருக்கிறவங்களே வந்து ஃபோனை போட்டு நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க, ஏ எதனா லோடு இருந்தால் சொல்கிறா அப்படின்னு. ஏய் நானே லோடு இல்லாதான் நின்றுட்டு இருக்கேன், நான் எங்கேருந்து போய் கேட்டு சொல்கிறது? நானே கேட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு கேட்டு விசாரிக்கும் போது அப்படியே என் வண்டிக்கு கேட்டு ஒன்று சொல்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரான்ஸ்போர்ட்ல சொல்லி ரெண்டு நாள் நின்று இருந்தேன். இப்போ வரைக்கும் இன்னும் ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகலை. ஹார்பர் விட்டு வெளியே போய் எதனா தேட வேண்டியதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் வெளியவே இல்லையே, அப்புறம் எங்கேருந்து இங்கே வெளியே போகிறது? சரி உள்ளார எதனா கிடச்சிதுன்னா கூட உள்ளாரே ஏற்றுற மாதிரி இருந்ததுன்னா கூட எந்த லோடாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது இங்கேயே இந்த மாதிரி தான் இருக்குது. இது இப்படி தான் இது எதனா ஒரு மாதம் அப்படியே ஜே ஜே ஜேன்னு முட்டி நிற்கும், இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு ரெண்டுமே. இல்லைன்னா அப்படியே ஈ ஓட்டிகிட்டு இருக்கோம். உள்ளார பார்த்தோன்னா காலியாக தான் இருக்குது. ஆனால் அவுட்லைனு கிட்ட போன உடனே வண்டிக்கு நிற்க ஆரம்பிச்சிடும். அது எப்படி சீக்கிரம் மூவ்மெண்ட் ஆகாது வெளியே. அதே மாதிரி உள்ள ஹார்பருக்குள்ளே வர லைனு, பீச் ரோடு லைனெல்லாம் அந்த மாதிரி டிராஃபிக் நிற்குதுன்னு தெரியல. வெளியே போயிட்டு திடீர்னு உள்ளே போகணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெளியே இல்லாத வெளியே போனால், சாரி உள்ளே இல்லாத வெளியே போனால் ஓகே தான். ஐயோ ஃபுல்லாக காருங்க எக்ஸ்போர்ட் ஆக ரெடியாக இருக்குது. கார் கப்பல் வந்துச்சு அவர் வேலை. கப்பல்லாம் வரல, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்துடும். எல்லாம் ஹுண்டாய் கம்பெனி காருன்னு நினைக்கிறேன். ஹுண்டாய் தானே? ஆமாம் ஹுண்டாய் தான். பழைய ஹார்பர் பாருங்க, பழைய ஹார்பரும் காலியாக தான் இருக்கு. ஆனால் கப்பல் கட்டியிருக்காங்க பழைய ஹார்பரில். கடற்படை கப்பல். ஃபோன் பண்ண வெயிட் பண்ணுங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறான்றாங்க. சரி வேறு வழி இல்லை, கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கேன். அது வந்து இந்தியன் ஆயிலோட டேங்க் இது. இதோ இருக்கு பாருங்க. இது வந்து பழைய போர்ட்டோட லோடிங் வழி போகிறது, அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கு போகிறது. இம்போர்ட்டுக்கு போகிறதுனா அப்படியே இந்த வேனை பாக்ஸ் போகுதுல, அந்த சந்து வழியாக போய் சுற்றிட்டு போகலாம். இப்போதைக்கு இந்த இடம் பிரச்சனை இல்லை, நிப்பாட்டியிருக்கேன். இல்லை வேறு எதனா வண்டி அந்தாண்ட பக்கம் எதனா எடுத்தாங்கன்னா கொண்டு போய் அங்கே போட்டலாம். அதே ஆனால் இந்த லைனில் போடக்கூடாது. ஏன்னா இது வண்டிங்க வந்து பழைய ஹார்பர் புது ஹார்பருக்கு போகிற வழி மெயின் வழியாக அதான், அதனால் அதில் போடக்கூடாது. அதனால தான் இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். பின்னாடி வண்டிலாம் யாரும் இல்லை, இருந்தாங்கன்னா கொஞ்சம் நானே நான் கொஞ்சம் லைட்டாக பின்ன நவுத்துங்களேன் சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நவுத்தி விட்டுக்கலாம். சரி பார்ப்போம், இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சரி ரைட் மக்களே, வாங்க புறப்படலாமா? பழைய போர்ட்டு பார்க்கிங் உள்ளே போகலாம். எக்ஸ்போர்ட் லைன் தான் ஜே ஜே ஜேன்னு போகுது.
உள்ளே இருந்து என்னாண்ட வரணும் இல்லை, அதுவே போதும் போதுன்னு ஆகும். பரவாயில்ல, அப்போ வந்து ஃபுல்லாக முட்டிட்டு இருந்துச்சு, இப்போ ஓரளவு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதாவது இது வந்து உள்ளே போகிறதுக்கு மட்டும் தான் பார்க்கிங் உள்ளே. இது வந்தாச்சு, இந்த பூத்தில் டோக்கன் போட்டு கொடுப்பாங்க, அப்படியே வாங்கிட்டு உள்ளே போகலாம். உள்ளே வந்துட்டேன். ரைட் சைடில் பார்க்கிங் பண்ணுறாங்களாம். பி எழுபத்தஞ்சி வண்டியில் என்ன கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அப்படியே கிட்ட வந்திருக்கேன். ஒரு ஒரு வண்டியாக மூவாகி மூவாகி போவோம். இந்த பூத்தில் வந்து அந்த சின்ன டோக்கனை கொடுத்துட்டு போக வேண்டியது தான். அடுத்து அப்படியே போய் இஆர் போடலாம். ரிஃப்ளெக்டர் ஜாக்கெட் போட சொல்லுவாங்களே, புது போர்ட்டில் கூட கண்டுக்க மாட்டாங்க. பழைய போர்ட்டில் வந்து போட் போட்டால் தான் உள்ளே விடுவாங்க. டைம் பன்னெண்டு மணி ஆகுது. இப்போ எங்கே போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் தான். ஆனால் அந்த ஏற்கனவே போன இடம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சோலார் அந்த கண்ணாடியெல்லாம் கிடையாது. இது வந்து இந்த பலராமன் சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு போயிருப்போம் பாருங்க, அதுவும் ஒரு சிப்கார்டு தான். அதாவது ரிங் ரோடு ஏறி நாலுல நாலா நாலு அது மட்டும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அந்த ஆயில் பேரலோடு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இது போன மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப பல மாதம் ஆகுதா, எனக்கு தெரிஞ்சு அதுவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏற்றிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேப்பில் போட்டு பார்க்கணும். மேப்பு போட்டு பார்ப்போம், என்ன தான் சொல்லுதுன்னு பார்க்கலாமே. நம்ம நேரம் இஆர் போட்டு உள்ளே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. அதே மாதிரி நம்மளுக்கு எந்த ஸ்லாட்டில் வருது, அதில் எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு தெரியல. உள்ளே போனாதான் தெரியும். இதுக்குள்ளார வந்து மட்டுமே மூணு மணி நேரம் ஆகுது. இந்த சின்ன டோக்கனை வெளியே போகும்போது கொடுத்துட்டு போகணும் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ப்ரா இந்த பார்க்கிங் சிஸ்டம் ஆரம்பித்து இதோட இப்போ தான் ரெண்டாவது தடவை வரேன் இது உள்ளார.
அடுத்து செக்யூரிட்டி செக். இங்கே டிடி செக்கப்லாம் பண்ணுவாங்க.
பேரு
சதீஷ்குமார்.
சதீஷா?
சதீஷ்குமார்.
போலாம்.
மிஷின்லாம் வச்சுருக்காங்க. ஏன் பண்ண சொல்லணும்னா ஆள் பார்த்து சரி இவங்களுக்கு எதுக்கு ஒரு ஸ்டிக்கு வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்ற கணக்கு தான் அது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ட்ரிங்க் பண்ணிட்டு உள்ளே வரக்கூடாது. நம்மளது இப்போ எங்கே இருக்குது? ரெண்டு எஃப்ல பதிமூணு. ரெண்டுனா ஃபர்ஸ்ட்ல இருக்குது. சரி ரைட்டு போகலாம். இந்த ஒரு ஷிப்புக்கு வேலை போய்கிட்டு இருக்கு. லோடிங்காக அன்லோடிங்காக ரெண்டும் நடந்துட்டுருக்கோம். இது வந்து அஞ்சு டு ஆறு. ஆனால் எல்லா இதுலேயும் வண்டி நிறையா தான் நின்றுட்டுருக்கு. அவுட் பண்ணுற லைனே பாருங்க, இது வரைக்கும் வண்டி நிற்குதுன்னு. இப்போ வந்தாச்சு ரெண்டு எஃப். இதில் வந்து பதிமூணுக்கு போகணும். ஆர்டிஜி போகுது. பதிமூணுனா இது என்னது ஏழு எட்டு அதோ இருக்கு பாருங்க அந்த டேங்க்குக்கு பக்கத்தில், அதான் நினைக்கிறேன். அதே தான், இதான் பதிமூணு. பரவாயில்ல, வண்டி கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சா. T E M U nine seven zero. Door இருக்குது, எந்த பாக்ஸ் தான் டோர் இருக்கு பாருங்க. லாக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி வைப்போம். இங்கேருந்து தான் வண்டி முன்னாடி போயிடுச்சு. அப்போ முன்னாடி இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவாங்க. லாக்கெல்லாம் திருப்பிட்டு வண்டியில் ஏறியாச்சு. புது போர்ட்லேயாவது கொஞ்சம் கீழே கீழே இறங்கி பார்க்கலாம். பழைய போர்ட்டில் இறங்கி கண்டெய்னர் கூட நம்ம தேடக்கூடாது. ஏன்னா ஸ்லாட்டில் கொண்டு போய் நிப்பாட்டினா அவங்களே கரெக்டாக எடுத்து வச்சுருவாங்க. புது போர்ட்லேயும் அப்படி தான் இருந்தாலும் அங்கே இறங்கி பாக்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே இறங்கினாலும் வந்து கத்துவாங்க. சரி நம்மளுக்கு பாக்ஸு காலியாக தான் இருந்து பார்த்தாச்சு. லாக் வந்து திருப்பியாச்சு, ஏறியாச்சு, அவ்வளோதான்.
இதில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் பார்க்கணும், அதை மட்டும் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபீட்டாக இருந்தோன்னா டோர் எந்த பக்கம் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி நிப்பாட்டணும். அதை மட்டும் கொஞ்சம் இறங்கி பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் கரெக்டாக தான் இருக்கும். இந்த லைனில் எப்படி ஃபார்வேர்டில் போய் நிற்கிறோமோ அதே சைடில் தான் பாக்ஸ் இருக்கும். அதில் ஏன்னா முன்ன பின்ன ஒரு சின்ன மாற்றம் இருந்தாலும் இருக்கலாம். அதை மட்டும் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான். நம்மளுக்கு டோரு அந்த பக்கம் தான் இருக்குது பின்னாடி, அதனால் ஈஸியாக இருக்கும். நமக்கு தான் எடுக்கிறாங்க. மேலே இருக்க ரெண்டு பாக்ஸ் எடுத்தால் தான் நம்மளுக்கு எடுக்க முடியும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இங்கே வந்தாச்சு அவுட்லைனுக்கு. அப்படியே சர்வே பார்த்துட்டு வெளியே போக வேண்டியதுதான். அவ்வளோதான், இங்கே சர்வே பார்த்துட்டு வெளியே போகலாம். ரைட்டு, இங்கே சர்வே பார்த்தாச்சு, வேலை முடிஞ்சுது. அடுத்து அவுட் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், மூணு இயரில் அவங்க ஒரு இயர் எடுத்துக்கிட்டு மீதி ரெண்டு இயரில் சீல் போட்டு நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. இதோட ஜீரோ கேட்டு தான். வெளியே ஜீரோ கேட்டு வரைக்கும் லைன் எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம். இது அந்த லோடு தான் மக்களே. ஆயில் இந்த ஆயிரம் லிட்டரு can வரும்ல, ஆயிரமா ரெண்டாயிரம் லிட்டரு பேரல் மாரி வரும் பாருங்க, வெள்ளை கலரில் கட்டமாக, அந்த லோடு தான் தழும்புது உட்காந்தது. சந்தோஷம். நான் ஒன்று நினச்சேன், அது ஒன்று நடக்குதா? வா, நானும் ஒரு ஒன்றரை மணி நேரமாக வெளியே வந்ததுலேருந்து நவுத்திட்டு வரேன், முடியல.
நீண்ட போராட்டத்திற்கு பிறகு வந்துட்டம்பா ஜீரோ கேட்டுக்கு ஒரு வழியா. ஐயோ முடியல, எம்மா நேரன்றீங்க. நான் வெளியே வந்துட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா மூணே கால் ஆகுது. கிட்டத்தட்ட இங்கோட கணக்கு பண்ணால் மூணு நாள் ஹார்பர் உள்ளாரியாவா இறக்கிட்டு ஏற்றிட்டு வெளியே வரதோட ரெண்டு நாள் முழுசாக முடிஞ்சிருச்சு. மூணாவது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் இங்கே எதுவும் டீ கடை இருக்காது. அப்படியே இருந்தாலும் திறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இருந்தால் நல்லா தான் இருக்கும். டீ ஒன்று குடிச்சிட்டு போகலாம், பார்ப்போம். இந்த பங்க்கில் டீசல் போடணும்னு வரும்போதெல்லாம் முட்டி நிற்கும். இப்போ லோடு வாங்கின பங்க்கு, இப்போ லோடு வாங்கின பார்ட்டி வந்து வேற பங்க்கு, சிக்காலுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. அங்கே போய் தான் டீசல் போடணுமா? இந்தியன் ஆயிலில் ஸோ வருது. இந்த இந்தியன் ஆயில் தான் சொன்னாங்க.
இந்த இந்தியன் ஆயில் தான் சொன்னாங்க. வண்டியும் கொண்டு வந்து நிப்பாட்டேன். ஆனால் ஆள் யாரையுமே காணோமே. இரநூத்தி எண்பத்தி ஏழு லிட்ரு.
சரி, புறப்படலாமா? இதுக்கப்புறம் அப்படியே பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருப்போம். எவ்வளோ தூரம் போக முடியும்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு போகலாம். காலையில் வந்து ஃபோன் அடித்து தான் காலையில் இருந்தாலும் இப்போ எப்படி யார் அடித்தாலும் எடுக்க மாட்டாங்க. ஒரு பத்து மணிக்கு மேலே ஃபோன் அடித்து இதுக்கு முன்னாடி அந்த கம்பெனிக்கு போன டிரைவர் யாருன்னா நம்பர் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி எங்கே இருக்குன்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது இன்னும் டைம் இருக்குது, போக போக பார்த்துலாம் வாங்க. இந்த பார்டரையும் எடுத்து தொலைங்களாண்டா, நல்லா இருக்கும். சரி, வழக்கம் போல மாமூலை கட்டிட்டு கிளம்புவோம். பாஸ் பண்ணி என்னென்ன வந்தாச்சு. டைம் அஞ்சே கால் ஆகுது. இங்கே கொஞ்ச நேரம் ஆனால் நிப்பாட்டு போகலாமா? சரி நிப்பாட்டும்.